Welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, அதாவது ரேஷன் அட்டைக்கு ஒரு மு புதிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதாவது ரேஷன் பொருட்களுக்கு பதிலாக பணம் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சற்று முன் இந்த தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. இது வந்து யாருக்கெல்லாம் பொருந்தும், எந்த ரேஷன் அட்டைக்கு பொருந்தும், இது எப்படி வழங்கப்படும் அப்படின்ற முழு விவரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதாவது பொதுவாகவே தமிழகம் மட்டும் இல்லாமல் ஆல் இந்தியா இந்தியா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இலவசம் மற்றும் மலிய விலையில் உணவுப் பொருட்கள் மற்றும் தானியங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பொங்கல், தீபாவளி பரிசு தொகுப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் வழங்கப்பட்டு வருகிறது. இதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சற்று முன் ஒரு புதிய தகவல் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து கிடைத்திருக்கிறது. அதாவது ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது இல்லையா? இப்போ வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் மக்களுக்கு ரேஷன் பொருட்கள் இலவசம் மற்றும் மலிய விலையில் வழங்கப்பட்டு வருகின்றன. அதற்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஐந்து கிலோ அரிசி அது என்னோட ரேட்டோ அந்த ரேட்டு வந்து வழங்கப்படும். இப்போ சர்க்கரை வாங்கினா அந்த சர்க்கரையோட ரேட்டு வழங்கப்படும். இப்போ பாமாயில்னா பாமாயில் அதோட ரேட்டு வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கொடுத்துருக்காங்க. இது வந்து தமிழகத்தில் இல்லை, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து மட்டும் இல்லாமல் மக்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ரேஷன் கார்டுகள் ரத்து செய்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மூன்று மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் எந்த ஒரு பொருளும் வாங்கவில்லை என்றால், சரிங்களா, எந்த ஒரு பொருளும் வாங்கவில்லை என்றால் அவர்கள் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இறந்தவர்கள் பேர் வந்து ரேஷன் கார்டுகளிலிருந்து நீக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்துச்சுன்னா சப்போஸ் நீக்கிடுங்க, இப்போ அவங்களுக்கும் ration card வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.